بسم الله الرحمن الرحيم.
குர்ஆன் தெல்ல தெளிவானது, அனைத்து தரப்பு மக்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். ஆனால் முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறான்னு கேட்டால், ஆலிம்கள் எதை சொன்னாலும் நம்பக்கூடிய முஸ்லீம்கள் தான் அதிகமான முஸ்லீம்கள். இவங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, குர்ஆனை படித்து பார்த்தாங்க பாய், புரிய மாட்டேங்குது, அந்த அஜர் சொன்னாதான் கேட்க விளங்குது, புரிகிற மாதிரி சொல்கிறாரு, இப்படிங்கிற வாதத்தை முஸ்லீம்களும் தங்களுடைய அறியாமையால் எடுத்து வைக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசமான நிலைப்பாடு தெரியுமா? அது அல்லாஹ் நான் விளக்கி இருக்கிறேன், தெளிவுபடுத்தி இருக்கிறேன், தெளிவான வசனங்களை இறக்கி இருக்கிறேன், உங்களுக்கு விவரிச்சு இருக்கிறேன் இப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொன்னது வந்து விளங்கல, எல்லாம் நீ சொன்னது எங்களுக்கு புரியல, இவர் சொல்றாரு இந்த ஆலிம், இந்த அஜரத்து, இந்த உலமா, இவர் சொல்றதா எனக்கு விளங்குதுன்னு சொல்லி சொன்னா நம்மளோட ஈமானுடைய தரம் எங்க இருக்குது? நம்மளோட ஈமான் இருக்குமா? கண்டிப்பாக சகோதர சகோதரி, நம்மளோட ஈமான் கேள்விக்குறிதான். ஏன்டா நம்ம ஒத்துக்கணும், அல்லாஹ்வுடைய வசனங்கள் தெளிவானது, அல்லாஹ்வுடைய வசனங்கள் புரியக்கூடிய வகையில் இருக்குது. என்னுடைய அறிவு வந்து கோளாறா இருக்கு, ஈமான்ல பிரச்சனையா இருக்குது, அதனால புரிய மாட்டேங்குது, நான் மறுபடியும் படிப்பேன், அல்லாஹ்வோட துவா செய்வேங்கிறத போய் இந்த உலமா வந்து புரிய வைப்பார் அப்படின்னா, அப்போ அல்லாஹ்வுக்கு புரிய வைக்க தெரியல, இந்த உலமா புரிய வச்சிருவார் அப்படின்னா நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணலை, ஏதோ அஜரத்துடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் விளக்குனதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் விளக்குனார் அப்படின்னா அவர் எக்ஸ்ட்ரா ஏதோ சேர்த்துறாருன்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து விளக்குனது எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுடைய கொண்டு புரியும். புரியல அப்படின்னா ஒரு காலகட்டம் நம்ம புரியும்னு சொல்லி நம்ம பொறுமை காக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்புகள் இருக்கணும், குர்ஆனோட தொடர்புலேயே இருக்கணும். ரெண்டு விஷயத்தை படிச்சுட்டு புரியலன்னு சொல்லி மூடி வைக்கிறது வந்து நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய முட்டாள்தனம். இது மார்க்க விவகாரங்களுக்கு ஆலிம்கிட்ட ஒப்படைக்கிறோம் இல்லை, இது நம்மளுடைய ஈமானுக்கே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இது அல்லாஹ் எத்தனை இடங்களை சொல்றான் பாருங்க. 4வது சூறால 26வது வசனத்துல அல்லாஹ் தன் கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக்கி உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் சென்ற நேரான வழியில் உங்களை செலுத்தி உங்கள் குற்றங்களை மன்னிப்பதையும் உங்கள் மீது அன்பு செலுத்துவதையும் விரும்புகிறான். அல்லாஹ் எதை விரும்புகிறான்? வசனங்களை தெளிவாக சொல்லி உங்களுக்கு முன்னாடி இருந்தாங்கல்ல நல்லோர்கள், அவங்களுடைய வழியில நீங்க போறதை வந்து அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் தெளிவாக சொல்லி இவங்க இப்படி இருந்தாங்க, இந்த வழியில போங்க, இந்த வழியில போனீங்கன்னா எனக்கு விருப்பமான வழி, இதையெல்லாம் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். அப்போ இந்த வழியெல்லாம் தூக்கி போட்டு ஆலி மூலமாக்கள் வந்து எந்த கருத்தை சொல்கிறாங்களோ அந்த கருத்து வந்து தான் எங்களுக்கு புரியுது அப்படின்னா நம்மளோட ஈமான் வந்து வேற இடத்துக்கு போயிடும். இதை 3வது சூறால 118வது வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, உங்கள் மார்க்கத்தை சேர்ந்தவர்களை அன்றி மற்றவர்களை உங்களுக்கு மிக நெருக்கமானவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு தீங்கிழைப்பதில் ஒரு சிறிதும் குறைவு செய்வதில்லை. உங்களுக்கு துன்பம் ஏற்படுவதை அவர்கள் விரும்புகிறார்கள்.
அவருடைய வாய் சொற்களை கொண்டு அவருடைய பகைமை வெளிப்பட்டு விட்டது. உங்களை பற்றி அவருடைய உள்ளங்கள் மறைத்திருப்பவையோ மிக கொடியவை. நிச்சயமாக நாம் அவருடைய அடையாளங்களை உங்களுக்கு விவரித்து விட்டோம். நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் அறிந்து கொள்ளலாம். அப்போ அல்ல ஒவ்வொரு யார்கிட்ட நீங்கள் நட்புறவாக இருக்கணும், யார்கிட்ட நட்புறவாக இருக்கக்கூடாது, மார்க்க ரீதியான ரகசியங்களை யார்கிட்ட சொல்லலாம், யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அல்ல தெளிவாக வந்து சொல்கிறேங்கிறான். நான் தெளிவுபடுத்திட்டேங்கிறான். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் தெளிவுபடுத்தியிருக்கிறான். அப்போ இது 3வது சூறால 118வது வசனம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கண்டுக்காம நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்ம பேசினோம்னா நம்மளுடைய ஈமானுடைய தரம் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடும். இதே பார்த்தீங்கன்னா 6வது சூறால அல்லாஹ் சொல்லி காட்ட 114வது வசனத்தில் பல இடங்களில் சொல்லும்போது, அல்லாவை தவிர மற்றவரையா எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் தீர்ப்பளிக்கும் அதிபதியாக நான் எடுத்துக்கொள்வேன். அவன்தான் எல்லா விவரங்களும் உள்ள இந்த புத்தகத்தை உங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான். எல்லா விஷயத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் ஃபுஸ்ஸிலத்துங்கிறான், பல வாசங்கள் சொல்கிறான். ஃபுஸ்ஸிலத்துங்கிறான், பையினாங்கிறான், இதெல்லாம் புரியும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த விவரமான புத்தகத்தை எல்லாம் கொடுத்துருக்குறேங்கிறான். அப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து யாருக்கு வந்து புத்தகம் கொடுத்துருக்கோமோ இது வந்து உண்மையாகவே உம்முடைய ரப்பிடமிருந்து அருளப்பட்டது என்பதை உறுதியாக அவங்களும் அறிவாங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து இத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்லும்போது எல்லாத்தையும் மறுத்துட்டு இது 6வது சூறால 55வது வசனம் இதே கருத்தை சொல்கிறான். வசனங்கள் புரியும், தெளிவானது அப்படின்னு நல்லா சொல்கிறான். அப்போ இந்த வசனங்கள் வந்து பாருங்க, குற்றவாளிகள் செல்லும் வழி இன்னதென சந்தேகமற தெளிவாகி விடுவதற்காக நாம் வசனங்களை இவ்வாறு விவரித்து இருக்கிறோம். குற்றவாளியோட வழி எது, நல்லவருடைய வழி எது, இல்லை சந்தேகம் இல்லாமல் இது இப்படி தான் இருக்கும், இந்த வழியில் போனால் வந்து குற்றம், இந்த வழியில் போனால் நல்லவங்கன்னு சொல்லி சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் நல்லா விவரிச்சிருக்கிறான். இதே கருத்தை வந்து 6வது சூறால வந்து 97வது வசனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 119, 126, இத்தனை இடங்கள் எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்போ இத்தனை ஆயத்துக்களை மறுத்துட்டு தான் இல்லை இல்லை எங்களுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறது வந்து புரியல அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆயத்துக்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து புரிய நல்லா சொல்கிறான். அப்போ அல்லாஹ் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை, இதுதான் காரணம். இதில் என்னன்னு கேட்டால் உலகத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து கஷ்டமாக இருந்தோ அதெல்லாம் புரியுது. சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இடத்துல ஒரு 500 ரூபா எச்சா கிடைக்குதுன்னா அதெல்லாம் புரிஞ்சு அந்த இடம் தெரியலனா கூட அந்த இடத்த தொலாவி, அந்த வேலை தெரியலனா கூட அதை கற்றுக்கிட்டு அதில் வந்து உலகியல் ஆதாயம் அடைகிறோம். மறுமைக்காக உள்ளது இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கான வழி என்ன எல்லாமே எல்லாம் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். இதை வந்து நம்ம படிக்கலை அப்படின்னா மறுமையில் வந்து நம்ம வந்து தோல்வி அடையக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுவோம். இன்னும் 11வது சூறால அல்லாஹ் சொல்கிறான், அலிஃப்லாம் ரா, இது புத்தகம், அனைத்தையும் நன்கறிந்த நாணவானால் இதன் வசனங்கள் உறுதி செய்யப்பட்ட பின்னர் தெளிவாக வந்து விவரிக்கப்பட்டிருக்கு.
தெளிவாக விவரிச்சு சொல்லியிருக்குங்கிறான். அப்போ அல்லாஹ் தெளிவாக விவரித்து சொல்லியிருக்கிறான். விவரிச்சு சொல்லி சொல்லும் போது இல்லை எங்களுக்கு வந்து இந்த உலமா சொல்கிறது தான் எங்களுக்கு புரியும், இந்த உலமா சொல்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வந்து தெளிவாக விளங்குது அப்படிங்கும்போது அந்த ஆலிம் உலமா என்ன மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறாரோ அந்த ஒரு மார்க்கத்தின் பக்கம் தான் நம்ம போவோம். இதை 12வது சூறால 111வது வசனத்தில் அறிவுடையவர்களுக்கு இவருடைய சரித்திரங்களில் நல்லதொரு படிப்பினை இருக்கிறது, நிச்சயமாக இருக்கிறது. இது பொய்யான கட்டுக்கதை அல்ல. ஆனால் அவர்களிடமிருந்த புத்தகத்தை உண்மையாக்கி வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் விவரித்து கூறுவதாக இருக்கிறது. குர்ஆன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் விவரித்து சொல்லுது. 12ல 111. இதை 17வது சூறாலையும் அனைத்து பொருட்களையும் நான் விவரித்து சொல்லியிருக்கிறேன், அனைத்து விஷயங்களையும் விவரித்து சொல்லியிருக்கிறேன். விளங்குங்க, குர்ஆனை கையில் எடுங்க, படிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து சொல்கிறான். படைச்ச ரப்பு நம்மகிட்ட பேசுகிறான். குர்ஆனை வந்து உங்களுக்கு வந்து புரியும் விதமாக தான் நான் இறக்கி இருக்கிறேன், புரியும், படிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு சாரார் வந்து அல்லாஹ்வுடைய அடிமைகள், அவங்க சொல்கிறாங்க இல்லை இல்லை குர்ஆன் புரியாது. ஒரு கோடி முஸ்லீம்கள் இருந்தாங்கன்னா அந்த 1 கோடி முஸ்லீம்கள் வந்து மதரசாவில் படிச்சிருந்து ஒரு 10,000 பேர் இருக்கிறோம், ஒரு 20,000 பேர் இருக்கிறோன்னா நாங்கள் 20,000 பேர் நாங்கள் சொல்லுவோம், அதை நீங்கள் கேட்டுக்குங்க, உங்களுக்கு புரியாது, சாதாரண மக்களுக்கெல்லாம் புரியாது இப்படிங்கிற விஷயத்தை போதிச்சாங்கன்னா இவங்க யார்? உண்மையான உலமாக்களா? இவங்க ஆலிம்களா? இவங்க சமுதாயத்திற்கு வந்து நேர்வழியை காட்ட போகிறாங்களா? ஒருபோதும் காட்ட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாத்தின் பேரில் சடங்கு சம்பிரதாயங்களை உருவாக்கி தங்களோட உலக வாழ்க்கை வளமாக அமைச்சுக்குவாங்க. குரானை காட்டி, ஹதீஸை காட்டி, ஏதோ ஒரு விஷயத்தை காட்டி, ஆதாரமாக காட்டி இவங்க வந்து தன்னுடைய வளமான வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க உலகத்தில். அப்போ வந்து குர்ஆன் புரியும் சொல்லி நம்பிக்கை கொள்வது தான் ஈமான், அதான் உண்மையான ஈமான். இல்லை குர்ஆன் புரியாது, ஆலிம் புரிய வைப்பார் இப்படிங்கிற அடிப்படையில் செயல்படுறது வந்து இது குர்ஆனுக்கு வந்து எதிரான கருத்து. இந்த கருத்து வந்து இந்த சமுதாயத்திலிருந்து போகாத வரைக்கும் உலமாக்கள் வந்து முன் வந்து ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் குர்ஆன் புரியும், தொழுகையை கடைபிடிங்க, தொழுகையை கடைபிடிப்பதோடு நீங்கள் குர்ஆனை படிங்க, தக்குவாவோட படிங்க, குர்ஆன் புரியும், அரபி மொழி ஒரு பொருட்டல்ல, அரபி மொழி கற்றுக்குங்க, அரபி மொழி மட்டும் வந்து ஆதாரம் இல்லை, நேர்வழிக்கு ஆதாரம் இல்லை இப்படின்னு என்னைக்கு வந்து போதிக்கிறாங்களோ அன்னைக்கு சமுதாயத்தில் உண்மையான ஒரு எழுச்சி ஏற்படும்.
الحمد لله رب العالمين. الرحمن.